தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் இயேசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் இதை கேட்கிறவங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் இந்த வசனத்துப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். எபிரேயர் 11:6 வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். விசுவாசம் இல்லாம தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அருமையான சகோதரன் சகோதரியில, விசுவாசம் இல்லாம நீங்க ஏசப்பா பிள்ளைன்னு சொல்றது, ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாழ்றது, ஆண்டவருக்காக செய்யறது எல்லாமே வந்து வேஸ்ட். விசுவாசத்தினால, விசுவாசம் ஆண்டவர் நீங்க ஆண்டவோட பிள்ளையா இருக்கிறதுனால நீங்க விசுவாசிக்கணும். விசுவாசத்தோட நீங்க எதை செய்தானோ, எந்த காரியத்தை செய்தானோ அது ஆசீர்வாதமா இருக்கும், உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அப்பதான் வந்து ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருப்பார். என் பிள்ளை எனக்கு இந்த விஷயத்துல கீழ்ப்படுகிறாங்க, இதை செய்யறாங்க, எனக்காக வாழ்றாங்க, எனக்காக உறுதியா இருக்கிறாங்கிற ஆண்டவர் உங்க மேல பிரியமாக இருப்பாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. இன்னொரு வசனம் வாசிக்கிறோம் பாருங்க. விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். இப்ப வந்து விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்குமான்னு சொன்னா, எனக்கு ஆண்டவர் எனக்கு செய்த வாக்குத்தத்தம், எனக்கு இதை செய்வேன்னு சொன்னாரு, அவர் அந்த வார்த்தையை நிறைவேறும், எனக்கு ஆண்டவர் அதை செய்வாரு, கண்டிப்பா நான் செய்வாரு, ஆண்டவர்னால கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்ல, நான் அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால, நான் அவரை விசுவாசிக்கிறதுனால கண்டிப்பா ஆண்டவர் எனக்கு இதை செய்வாருன்னு சொல்லி நீங்க விசுவாசித்தா, நீங்க விசுவாசித்திருக்கிற அந்த நன்மை உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். விசுவாசம் இல்லாம இருந்தா தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. அப்ப நீங்க கண்டிப்பா விசுவாசித்துதான் ஆகணும். விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை செய்ய வேண்டிய கடமையில செய்வாரு. நீங்க எதை நினைச்சு இருக்கிறீங்களோ, எது நடக்கணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்களோ, அதை ஆண்டவரா வந்து கண்டிப்பா உங்களை செய்வார் பாருங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல அழகி மண்டலத்துல ஒரு ஆண்டி பிறந்து வளர்ந்து அவங்க ஆண்டோட ஊழியத்தை செய்தாங்க. அவங்க பேரு வந்து டி அமிர்தபைய சன்னியாசினி. அவங்க மேரேஜ் ஆகாதபடி ஆண்டோட ஊழியத்தை செய்தாங்க. ஆண்டோட ஊழியத்துக்காக முழுமையா அர்ப்பணிச்சு ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க. அவங்க இந்த உலக அளவுல 5 கட்டமும் அவங்க போய் வந்தவங்க. ஒரு நாட்டு கூட போகாத இடமே கிடையாது. இல்ல, ஆனா அவங்களோட படிப்பு ரொம்ப படிச்சவங்க ஒண்ணும் கிடையாது. வெறும் மூணாம் கிளாஸ் மட்டும்தான் அவங்க படிச்சவங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் தாழ்ந்தெல்லாம் கிடையாது. அந்த அளவுல எழுதிக்கிறெல்லாம் மாட்டாங்க. அதை வச்சு அவங்க பைபிளெல்லாம் நல்லா சர்வசாதாரணமா படிப்பாங்க, நல்லா தெளிவா அவங்க படிப்பாங்க, நல்லா பிரசங்க நல்லா சூப்பரா பண்ணுவாங்க, நல்லா சரித்திரத்தோட எடுத்து அவங்க பேசுவாங்க. ஆனா 5 கட்டமும் எப்படி போனாங்கன்னு சொன்ன கேட்பீங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கு. அவங்க சொல்ற சாட்சியெல்லாம் பார்த்தா போயிருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு பிளேன் ஏறிடுவாங்க, போய் அந்தந்த நாட்டுல இறங்குவாங்க. சில வேளை இங்கிலீஷ் பேச தெரியாது. அவங்க போயிட்டு இறங்கினாங்க, திடீர்னு அந்த இடத்துல பார்த்தாக்க யாராவது வந்து தெரிஞ்சவங்களை போல இவங்களுக்காக மொழிபெயர்த்து அந்த நாட்டுக்காரங்களோட பேசுவாங்க. ஒரு ஆளு ஒரு பேசி இந்த அம்மா என்ன சொல்லணுமோ அது அவங்களோட பேசி, அவங்க என்ன சொல்லணுமோ அது இவங்களோட பேசி, இவங்களை அடுத்த கார்ல ஏத்தி எந்த இடத்துக்கு போகணுமோ அதை ஏத்தி விட்டு பார்த்தா அந்த ஆளு மாயமாயிருவாங்களாம், மறைஞ்சிருவாங்களாம். அந்த இடத்துல போய் இறங்கின பிறகு அங்கே நம்ம நாட்டுக்கார ஆளுங்க அங்கே இருப்பாங்க. அவங்களோட பழகி அந்த ஊழியங்களை செய்து நம்ம தேசத்துக்கு திரும்பவும் அவங்க வந்து சேருவாங்க. அவங்க சொல்றத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். படிப்பறிவு இல்லாதவங்க. அப்ப அவங்க விசுவாசம், ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு நம்பிக்கையோட அடுத்தடுத்த நாடுகளுக்கு அவங்க போயிருக்காங்க. அடுத்தடுத்த நாடுகளை உள்ள மக்களோட அவங்க பழகி பேசி எல்லா இடங்களையும் ஏசப்பா வந்து பிறந்து வளர்ந்த இடம், அவரை அடக்கம் பண்ண இடம், எல்லா இடத்துலயும் அவருடைய கல்லறைக்குள்ளெல்லாம் போய் இருந்து அவங்க ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. உள்ளுக்கு பூந்து அவர் அடக்கம் பண்ண இடத்துல எல்லாம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. என்ன விசுவாசம், நம்பிக்கை, ஆண்டவர் மேல வச்ச உறுதி. 5 கண்டமும் போய் வந்தாங்க. படிப்பே இல்லாதவங்க. அவங்க படிக்க எழுதல மாட்டாங்க, எனக்கு தெரிஞ்சவளவு படிப்பாங்க, பைபிள படிப்பாங்க. அப்ப பாருங்க அவங்களோட விசுவாசம். இதே போல எத்தனையோ காரியங்கள் அவங்க சாதிச்சிருக்கிறாங்க. அவங்க ஆரம்ப காலத்துல ஆசிரமம் நடத்த சொல்லிட்டாரு ஆண்டவர், நடத்திருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்லாத நேரத்துல வந்து சொல்லியிருக்காங்களாம், பிள்ளைங்களை நீங்க பாட்டு பாடி ஜெபம் பண்ணுங்க, நமக்கு ஏசப்பா இப்ப சாப்பாடு அங்க கொண்டு வருவாரு, இப்ப வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லிட்டு பிள்ளைகளை ஜெபம் பண்ணிட்டு வெளியில வந்து பாக்குறாங்களா, வண்டியில வந்து சாப்பாடு வந்து இறங்குதான். பிள்ளை அவங்க விசுவாசத்துப்படி பிள்ளைகளுக்கு சாப்பாடு. இன்னொரு நாள் அதட்ட அரிசி பருப்பு வரும்னு சொன்னாங்களா, அதட்ட வந்து இப்ப வண்டியில வந்து இறங்குது. போ போ அந்த ஆசிரமத்தை ஆண்டவர் வளர்த்தாங்க. அதெல்லாம் அவங்களோட விசுவாசம். இதே போல ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர்கிட்ட நம்ம விசுவாசிக்கும் பொழுதே விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். அவன் நீதிமான் வந்து விசுவாசத்தோட இருந்தா எங்கே இருந்தாலும் சரி, எந்த வீட்டுல சாப்பாடு இருக்கோ இல்லையா, எந்த வீட்டுல பணம் இருக்கோ இல்லையா, யாருக்கு என்ன நடக்குது நடக்கலையா, ஆனா விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான்னு சொன்ன அந்த ஆண்டவர் உங்களை பிழைக்க பண்ணுவார். நீங்க அவர் மேல உறுதியா இருக்கும் பொழுது உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதியும். எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. விசுவாசத்தை அதிகமா உங்க பிள்ளைகளை கொடுங்க, தடைகளை உடைங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான்னு சொல்லியிருக்கிறீர்களப்பா. விசுவாசம் இல்லாம இருக்கிறது தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறோமே அப்பா. உங்க பிள்ளைகளை விசுவாசிக்கிறதுக்கு, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்றதுக்கு ஆண்டவரே நீர் உதவி செய்யும் அப்பா. உங்க பிள்ளைகளை விசுவாசிக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை கொடுத்து சாட்சிகளாக நிறுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.